துரியோதனா, உன்னாலே உன் பாதமெல்லாம் உனக்கு புண்ணாக நோகுமடா.
அண்ணா
உன் பொன்னாலே உன் பாதமெல்லாம் கண்ணே உனக்கு புண்ணாக உனக்கு நோகுமடா. இந்த மலர் மீது எனக்கும் பாதம்
அண்ணா
எப்பேற்பட்டு பாதண்டா கண்ணே. மலர்கள் தூவி மலர்கள் மீது நடக்கக்கூடிய இந்த பாதம் இந்த மண்ணிலே நடந்து மலையை நடக்கக்கூடிய காலமான உனக்கு கண்ணே. இந்த பாதத்தை இந்த காட்டிலையும் மேட்டிலையும் கல்லிலையும் முள்ளிலையும் அமைதிப்பட்டு இப்படி அலைகிறாயே, எங்கடா போன, என்னடா நடந்தது, இந்த பீமனிடத்தில் எப்படிடா நீ கிடைத்தாய்?
ஆமா கேளுங்களே அண்ணா,
தம்பி
மிருக சஞ்சீவ மந்திரத்தை உச்சரித்ததே உண்டானால் மாண்ட பிணங்கள் எல்லாம் மீண்டும் எழும் என்று சொல்லி சப்ரபஞ்ச நதியினிலே மந்திரத்தை உச்சரித்து
சொல்லி அங்கேயா உன்ன முனிவர் சொன்ன மந்திரம் ஜபிக்கும் போதே நடந்தது.
வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஆறாவது வனத்திலே
ஆறாவது வனத்திலே ஒரு முனிவராகப்பட்டவர் எனக்கு கொடுத்த வரம் கஜன் என்று சொல்லக்கூடிய அந்த முனிவராகப்பட்டவர் மிருக சஞ்சித மந்திரத்தை கற்றுக் கொடுத்து
கஜன் முனிவர் கட்டி கொடுத்தாரே.
அந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம் என்று இருக்கின்ற போது கள்ளங்கல்லனை போல
போது ஓ
ஒரு திருடனை ஒரு கல்வனை எப்படி கட்டி இழுத்து வருவார்களோ அப்படி என்னை கட்டி இழுத்துட்டு வரா என்ன?
செத்த நாயை கண்டில் கண்டால் கட்டி எப்படி இழுத்து வருவாரோ அதை போல் உன்னை கட்டி வந்தார் கண்ணே தம்பி. ஆனால் அந்த முன் முனிவர் கொடுத்த மந்திரத்தை தெரிவித்திருந்தால் மாண்ட பிள்ளைகள் எல்லாம்
அந்த மந்திரத்தை தவிர்த்தது உண்டானால் மாண்ட பிணங்கள் எல்லாம் மீண்டும் எழுந்திருக்கும் அண்ணா.
ஐயோ,
நானே ஜெயம் பெற்றிருப்பேன். ஆனா பார்த்தேன்னா கையில் ஆயுதம் இல்லாமல் ஆயுதபாணியாக நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். துரத்து துரத்து அடிக்கிறான் அண்ணா.
அவன் செய்தது தம்பி, உனக்கு போ உனக்கு நியாயம் இல்லடா கண்ணே. அவன் செய்தது எல்லாம் நன்றி இல்லடா கண்ணே. தம்பி மேமன் நியாயம் கிடையாது கண்ணே. அதற்காக நான் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டால் நீ தப்பித்து பிழைப்பாய், குறையில்லாமல் நம்ம வாழ்ந்துடா கண்ணே.
ஆ
நான் சொல் தம்பி, இதற்கு மீது இப்படியே இருந்தால் துரி அதாவது துரியோதனன் தான் அதாவது கொடுக்காமல் இருக்கின்றான், பீமன் விடாதிருக்கிறான் என்று சொல்லி விடா கண்டன் துரியன் கொடா கண்டன் அப்படி இன்று இகழ்ச்சியான பேருக்கு அண்ணன் தம்பிகளுக்கு வராது.
அண்ணா. ஆமா ஆமா. ஆ சரி அண்ணா,
அதனால நான் சொல்லக்கூடிய வார்த்தை கேளடா.
குண்டி ஒருவனாக இருக்கிறேன் அண்ணா.
பாண்டவனுக்கு சேர வேண்டிய பாதி நாட்டை கொடுத்துடுறா கண்ணே. பாண்டவனுக்கு சேர வேண்டிய பகுதி நாடு, அண்ணன் தம்பிக்கு சேர வேண்டியது ஐந்து நாடு. அதை நீ கொடுத்து விட்டால் பீமனும் உன்னை விடுவான், நீயும் நாட்டை ஆழ்வாய், பீமனும் தனியாக வாழ்வான். அதற்காக சேர வேண்டிய எங்களுக்கு சேர வேண்டிய நாட்டை பார்த்து கொடுத்திருப்பார்.
யோ யோ
யோ யோ குரல பூஜி
பார்த்து நிக்கிற அவன் அடிச்சு விட்டா
பொறுப்பு இது மட்டும் தான் கிடையாது, யார் யாருக்குமே கிடையாது. பொறுப்பு பொறுப்பு
என்ன என்ன
நியாயம் கண்ணு.
யார் யாரையும் சம்பளம் போட பாரு,
என்ன முடிச்சு
அவன் அடிக்கலப்பா, நீ இப்படிதான் அடிச்சுட்டு சொல்றானே தவிர என்ன அடிக்கலப்பா.
நம்ம மரம் ஊருக்கு அவன் நான் யார் யார் சண்டை போடுறாங்களோ அந்த குடிக்க மண்டை குடிக்க மண்டை ஓடியா எங்கேயோ சண்டை போடுறது நியாயம் விடுமா, நியாயம் பேசுறோம்.
நீ ஊருக்கு அவனை பார்த்தா அது தவறி தவறி எந்த ஊர்ல உனக்கு ஊருக்கு அவனை பட்டம் கொடுத்துட்டு போறாங்க.
படா கவனம் ஆராய் கவனம் தகுதியா
இப்படி நின்னு பாக்குறது
அடிக்கிறான், இப்படி அடிக்கிறாங்கன்னா, இப்படி அடிக்கிறாங்கன்னா.
ஓடி வாங்க. கல்வி எடுத்து போறமானா, இந்த கல்லுல போறமானா போடாத, ஏன் போடா, போடாத, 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 கல்லு போடாத, கல்லு போடாத.
இல்ல கல்லு எடுத்துமா போடுமானான்றியா, கல்லு எடுத்து கொடுத்து போடுன்றியா?
போடுமானா கல்லுக்குது, நம்ம எதை எடுத்து வாப்பா.
டேய் டேய் சுத்தாமாட்ட முஞ்சா, என் கைக்கு கிடைச்சிட்டா உனக்கு நெத்தியில் அவடாயிரம் மாட்டிக்கான்.
ஏய் பாபா
இரு இரு தம்பி, இருப்பா இருப்பா.
ஏய் பொட்ட பையல, அண்ணன் வெளியே வாடா, வெளியே வாடா.
சிரிக்கிறான் சிரிக்கிறான் சிரிக்கிறான்.
டேய் ஏன்னா அவனை போக சொல்லி என்ன இங்க சூரிய வெளிச்சத்துல கூட எப்படி தருவான் பாரு.
தம்பி தம்பி போட ஆண்டவா எனக்காக
ஏன்னா
ஆண்டவா, இது உங்களுக்கு நியாயம் இல்லை துரையே,
நான் என்னையா பண்றேன்? உன்னாலே அடக்க முடியல, நான் கொஞ்சம் தப்பாக்கிறேன். நான் உனக்கு நான் கை ஜோடுக்கிறேன், நான் என்ன பண்றேன்?
உங்களால முடியல துரையே. ஆண்டவா, என் தம்பியை கொண்டு போய் ஒரு ஆலமரத்தை கட்டி போட்டு வை, ஆலமரத்தை கட்டி போட்டு வை.
சரி வாமாமா, என்ன பண்ற வேலை?
ஏய் ஏய் முறுமுறு புரியா அங்க யாரும் நந்தாண்டி போய் உட்காந்துங்க.
வேண்டாம்ப்பா, இதை நீ கொண்டு வந்தாலும் நினைப்பவர்கள் என்ன நினைப்பாங்க தெரியுமா? அண்ணன் தடுத்துகிறான், தம்பி ஏதாவது தடுத்தக்கூடியதற்கு தண்டனை பேசிக் கொண்டே வருகிறான் அட்டத்தில் என்று சொல்லி அண்ணன் பேச்சுக்கு அதாவது மரியாதை கொடுக்க வேண்டிய இகழ்ச்சியான பேருக்கு நீ நாளாக விடுவது வேண்டாம்.
மூஞ்சி கிளம்பி போய் சாப்பிட்டு போட்டு நாங்க பாத்துக்கிறோம்.
அண்டவா, இது நியாயம் இல்லை உனக்கு.
யா
வரக்கூடிய ஒரு சிறியவர்களா இருந்தாலும் பெரியவர் புத்தி சொல்வதுதான் நியாயம்.
ஏன்னா
ஆனா நீ குத்து குத்து கொடுத்து மூஞ்சி என்ன குத்தி கொடுத்து நீ
ஏய் அதுவே பண்ணா கம்முனு அவன் பாரு தப்பு தப்பா
கட்டி போடு,
என் தம்பியா பாப்பா
கட்டி போடு, ஒரு ஆலமரத்தை கட்டு,
யா கையா
ஆலமரத்தை கட்டு,
நூலா நூலு எங்கடா நூலு
இந்த அந்த மாலை மாலை தான் எடுத்து.
கட்டி போட்டு வை.
நான் கெட்டியா கட்டி வைக்கிறேன், நீ பயப்படாத. இந்தா, இங்க பாரு,
அதே மாதிரி கம்பெனி கட்டு நல்லா கட்டியா நிற்கும்.
தம்பி போப்பா, ஏப்பா சொல்லிக்கிறான் ஞாபகம்
ஆ
தம்பியா பாரு, கட்டி வச்சு கெட்டியா.
இல்ல நீ கட்டி வைக்காத கூட இன்னும் எவ்வளவு நேரம் வீடு எனக்கு என்ன போச்சு. அதனால தம்பி என்னடா சொல்ற?
போயா, நாங்க பாத்துக்கிறோம்னா.
ஏண்டா அழுவாதரா, அழாத சொல்லு.
நீ எப்படி அடிக்கிற பார்த்தேனா?
இதுக்கு நான் சம்மதப்படுவேனா?
வீடியோ பார்க்கும் நண்பர்கள் லைக் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்க.
நீ கேட்ட பத்தியா நாட்டை கொடு.
ஆமா, நாட்டை கொடுத்துடுறான்னு.
இதற்கு நான் சம்மதப்படுவேனா?
எது
கொடியும் படையும் விட்ட விதி போன பாண்டவருக்கு நாடேது நகரேது வீடாது போடா.
தம்பி, ஒரு வார்த்தை சொன்னால் கேப்பியா?
நீ சொல்றது
யானை மனத்தால் சும்மா அது போகுமா? தலையில் மண்ணை வாரி போட்டு கொல்லுமே. போகுமா? தலையில் மண்ணை வாரி போட்டு கொல்லுமே.
எதுக்கு நமக்கு இப்போ பாதி கண்ணு, எதுக்கு நமக்கு இப்போ பாதி கண்ணு, பாதி சரி பாதி நாட்டையே தாருவேன். யாரா கண்ணே துரியோதனா, யானை இருக்கிறது பத்தியா?
அண்ணா
யானைக்கு அதாவது தன் திமிர் என்பது ஏற்பட்டது உண்டானால் யானை மதத்தால் சும்மா போகாதாம். அதே ஆற்றங்கரைக்கு போகுமா? ஆற்றங்கரையிலேயே போய் நின்று கொண்டு அந்த ஆற்றில இருக்கிறது பத்திய மணலு, அந்த மணல் எல்லாம் தும்பு கையால ஓரிடத்தில்
தர்மராஜா நீ பேச அந்த கவுரு போட்டு கட்டி வைக்கிற பேசாங்க ஒண்ணுமே பாரு, அக்கு பிச்சு உதற முடியாது.
நீ கத்தவே கட்டாது விடு. ஒன்று ஒன்றாக மணல் எல்லாம் ஓரிடத்தில் சேர்த்து அந்த திமிர் மதம் என்பது யானைக்கு கெஜம் என்று யானைக்கு மதம் என்பது பிடித்தால் அதே தலையில் மண்ணை வாரி போட்டுக்குமா.
ஆமா
அதை போல கண்ணு, நான் சொல்லக்கூடிய வார்த்தையை கேளாமல் உன் தலையிலே நீ மண்ணை வாரி போட்டுக் கொண்டு தெரியாதடா கண்ணே துரியோதனா. அதற்காக ஐவரும் வாழ்வதற்கு ஐந்து அங்கன வீடு நான் கொடுத்தேன்.
நல்ல மாசம்
பயப்படாத பேசு, கட்டி வச்சுக்கிற வட போட்டு ஒத்தா கூட அவுக்க முடியாது. நீ தைரியமா இரு.
தாய் தர்மா வந்ததற்கு
சரி வேண்டியது ஐந்து பேர் வாழ்வதற்கு ஐந்து அங்கன வீடு.
அத முடியும்.
கடியான கப்ப நாலாயிரம் மணி
யோ யோ கவனிக்க கூதியா
யா அது எப்படி கண்ணோடு போகா?
அவனை கட்டி வைன்னா அந்த நூல்ல கட்டி வச்சிருக்கிற
ஏய், நாத்துக்கு அவர் வீட்டான போய் கெஞ்சி கெத மாதிரி வடக்கு வந்து கட்டி வச்சு என்னடா பஸ் குடிக்கிறான்?
மாமா, அந்த கவர் எடு மாமா, அந்த கவர் எடு, நீ கட்டி இந்த கவர் எடு.
அவனுக்கு என்ன நாக்கு
இந்த நாலு பேர் காட்டுக்கு தான் வடக்க வரப்ப
கவுண்டரா பொண்ணு அவனை கட்டி பாரு.
இதே கா கவுண்டர் காலை குயிசி கெஞ்சி கெத மாதிரி எப்படின்னா கொடுப்பாரு. ஏய் அடி பொடி குட்டி கடி, ஏய் இங்க வந்துடா ஓடாடி.
இது ஏன் அந்த கவர்ல கட்ட பத்தி அவரே பாக்குறேன்.
இல்ல, இந்த கவர்ல அடிக்கிறதாலும்
இந்த கவர்ல கட்டுறதுனால
அதனாலதான் எங்கால ஒருத்தனுக்கு கையில் நீ வாணி.
யா நான் கஷ்டப்பட்டு கத்து கவரு அத்து போட்டுக்கலாம்ப்பா, நான் என்ன பண்றேன்?
தம்பி இவரிடத்தில் தாசியா பேச முடியாது.
ஆ
அதற்காக அவன் நீயோ நாட்டை கொடாகண்டன், என் தம்பி ஆகிய பீமன் அதாவது விடாகண்டன், நீ கொடாகண்டன் பீமன்.
ஆ
பீமன் விடாகண்டன். அதற்காக நான் ஒரு வார்த்தை சொன்னால் கேட்பியா?
இப்போ நேரா
நீங்கள் எத்தனை பேர்கள் அண்ணன் தம்பிகள்?
நூறு பேர்.
நூறு பேர் அண்ணன் தம்பிகள். நாங்கள் எத்தனை பேர்கள் தெரியுமா?
ஆ
ஐவராஜக்கள் பிறந்தோம் என் தாயாராகிய குந்தியம்மனுக்கு.
ஆமா
ஐவராஜக்கள் நாங்கள் பிள்ளையாக பிறந்து ஒன்று கூட நாங்கள் குறையில்றா கண்ணே, ஒன்று கூட குறையாமல் நாங்கள் ஐவராஜாக்கள் ஒற்றுமையாக அண்ணன் தம்பிகள் ஒருவர் வார்த்தை ஒருவர் தட்டாமல் வாழ்ந்து வருகிறோம் நாட்டிலே.
ஆமா ஆமா
நூறு பேர்கள் பிள்ளையாக பிறந்து இந்த பாழ போன மண்ணுக்காக தம்பிமார்களை எல்லாம் இருக்கிறார்களா?
எல்லாரும் வந்துட்டாங்கண்ணா.
வழியில் வரும்போது பார்த்தேன் கண்ணே, உன் மனைவியாகிய பார்வதி ஒருவரை தவிர மற்றவர்கள் எல்லாம் கல்லாடை உடுத்திக் கொண்டு முகத்தில் மஞ்சள் இல்லாமல் நெத்தியில் திரோகம் இல்லாமல் அவர் வாடி இருந்ததை எத்தனை பேர்களையும் பார்த்தேன்டா. அதை பார்க்கும் போது என் மனமெல்லாம் கலங்கியது. அண்ணன் தம்பியாக பிறந்து, சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளையாக பிறந்து இந்த வஞ்சனைகள் நம்ம செய்வது நியாயமா என்று உள்ளம் தோன்றியது. அதற்காக உங்களது அதாவது தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் தம்பிமார்கள் மாண்டார்கள்.
ஆமா.
நாங்கள் ஐவராஜாக்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். இந்த என் தம்பி பீமன் தானே, என் தம்பி பீமன் தானே, ஐந்திலே ஒன்று போனாலும் சரி எனக்கு ஐந்து தம்பி, அதாவது நாங்கள் பிறந்தது நான்கு தம்பிமார்கள், ஐவரிலே ஒன்று போய்விட்டாலும் சரியே.
ஏய் ஆமா ஆமா
இதோ என் இடத்தில் இருக்கக்கூடிய வஜ்ரவாள், இந்த வஜ்ரவாள் இடத்தில் கொடுக்கின்றேன். பீமன் அதாவது விடாகண்டன் வந்து நாடு வேண்டும் நாடு வேண்டும் என்று விடாகண்டா இருக்கிறார்.
ஆமா
நீ கொடுக்க மாட்டேன் என்று நாட்டுக்காகவே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
கொடுங்க கொடுங்க.
அதற்காக இந்த வஜ்ரவாளை கொடுக்கின்றேன். என் தம்பியாகிய பீமன் போல பல ஆயிரம் பீமங்கள் வந்தாலும் என் கையில் இருக்கக்கூடிய வஜ்ரவாளுக்கு இணையாகாது. இந்த வஜ்ரவாளை கொடுக்கின்றேன். எடுத்து போய் பீமனை மடித்து இந்த நாட்டையால்
குடு குடு.
போய் பீமனை அடித்து மடித்து விட்டு நாட்டையாளரா கூட போ.
அண்ணா, நூறு பேரோடு பிறந்து நீ ஒன்றி ஒருவனாக இருக்கிறாயடா கண்ணே. ஐந்து பேரு நாங்கள் உயிரோடு இருக்கிறோம். என் தம்பி ஒருவன் மாட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லி கையிலே இருக்கின்ற ஆயுதத்தை கொடுக்கிறாய் அண்ணா. பொறுமை உறுதி.
கண்ணே.
பொறுமையில்லை அண்ணா, ஆயிரம் ஆயிரம் வஞ்சனைகள் செய்திருக்கிறோம் அண்ணா.
ஆமாடா.
நடக்கின்ற வழிகளிலே நச்சு முள்ளை நாட்டி வைத்தேன், குளிக்கின்ற குளத்தனிலே கூர் ஊசியை நாட்டி வைத்தேன் அண்ணா. போகின்ற வழிகளிலே பொய் குழிகளை வெட்டி வைத்தேன் அண்ணா. குளிக்கின்ற குளத்தனிலே கூர் ஊசிகளை கொண்டு உங்களை கொன்று விடலாம் கொன்று விடலாம் என்று பார்த்தேன்.
ஏய், பக்கத்துல இருக்கிற புள்ளைங்களை போடுங்க.
எல்லாமே மறந்துட்டேன் அண்ணா. உன் பொறுமைக்கு எல்லை கிடையாதா அண்ணா? கடலுக்கு கூட கரை இருக்கிறது அண்ணா. உன் பொறுமைக்கு எல்லை இல்லையா? குடும்பத்தோடு கொல்லலாம் என்று சொல்லி அரைக்கு நாள் மாளிகை கட்டி இந்த ராஜாக்களை கொல்ல செய்தேனே, எல்லாமே மறந்துட்டேன் அண்ணா.
கம்முன்னு இருங்கடா.
நான் நினைத்து கூட பார்க்கலடா கண்ணே.
இன்னொரு லைவ் போடுறோம் நண்பர்களே.
இத்தனை வஞ்சனைகள் செய்தோம் என் தம்பி துரியோதனா.